இப்போ ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்ன அப்படின்னா, ஆர்வம் உள்ளவர்கள் பகிரவும் அப்படின்னு சொல்லி ஒரு பதிவு போட்டிருந்தாங்க. எந்தெந்த மாதத்தில் என்னென்ன காய்கறிகள் பயிரிட்டால் சிறந்த பலனை பெற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிறதான் அந்த பதிவு. ஜனவரி மாதம், அதாவது மார்கழியிலிருந்து தை மாதம், கத்தரி, மிளகாய், பாகல், தக்காளி, பூசணி, சுரை, முள்ளங்கி, கீரைகள் இவைகள்லாம் சிறப்பாக வளரக்கூடியது. பிப்ரவரி மாதம் தையிலிருந்து மாசி வரைக்கும் கத்தரிக்காய், தக்காளி, மிளகாய், பாகல், வெண்டை, சுரைக்காய், கொத்தவரங்காய், பீர்க்கன், கீரைகள், கோவைக்காய். மார்ச் மாதம் மாசி பங்குனி, வெண்டை, பாகல், தக்காளி, கோவை, கொத்தவரங்காய், பீர்க்கங்காய். ஏப்ரல் பங்குனி சித்திரை, கொத்தவரங்காய், வெண்டை. இது கண்டிப்பாக கேட்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். இப்படி ஒவ்வொரு மாதத்துக்கும் ஒரு சிறப்பான காய்கறிகள் வந்து ஒவ்வொரு உருவாக்கி நம்மளுடைய முன்னோர்கள் வளர்த்து வச்சிருக்காங்க, வாழ்ந்து வந்திருக்காங்க. நம்ம பழமையை மறந்தும் படாத பாடு படுகிறோம் அப்படிங்கிறத ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். பழமையில் புதுமை படைப்போம், பழமையை புதுமையாக காண்போம். நம் முன்னோர்கள் மூத்தோர்கள் பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன் உணவே மருந்து என மிக சிறந்த முறையில் சீரும் சிறப்புமாக வாழ்ந்திருந்தார்கள். மருந்தை உணவாக வாழவில்லை. சொக்க வைக்கும் சொக்கநாதர் திருவடிகள் போற்றி சொக்கநாதா சொக்கநாதா அப்படின்னு ஒரு பதிவு போட்டிருக்காங்க. இதுல மேற்கொண்டு உங்களுக்கு இந்த முழுவதும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன்ல நான் எந்தெந்த மாதங்கள்ல என்னென்ன காய்கறிகள் பயிரிடலாம் அப்படிங்கிறதையும் நான் கொடுக்குறேன். அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா முழு வீடியோவும் கண்டிப்பாக பார்க்க முடியாது, எல்லாமே காய்கறிகளை பற்றியே மாதங்களை பற்றியே வரனால அதை நான் தவிர்த்துட்டேன். சரிங்களா? மறுபடியும் வேறு வீடியோ சந்திக்கலாமா? நன்றி.